ஹாய் எல்லாருக்கும், welcome back my channel. ரொம்ப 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 thanks friends and ஃபேமிலிஸ்க்கு, ரொம்ப சப்போர்ட் கொடுக்கீங்க. இன்றைக்கி டே டூ ஆஃப் vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம பால்கனிக்கு வந்தாச்சு. ஸோ இந்த க்ளவுட்ஸை பாருங்கள், இன்றைக்கி நல்லா ஜில்லுன்னு இருந்தது. மார்னிங் கிளைமேட்டு அழகாக இருந்ததுங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் வியூ பண்ணிவிட்டு, என்னடா ஒரு சவுண்டு கேட்கலையேன்னு தானே எல்லோரும் பார்க்குறீங்க. மேடம் ஒரு மாதிரி கோவமாக உட்காந்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் போட்டாச்சு. அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு ஒரு பக்கமாக வச்சுருக்காங்க. ஏன் இப்போ அவங்க வந்து இப்படி இருக்காங்கன்னா, அவங்க டேடி எயிட் ஃபிஃப்டீனுக்கு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ இன்னும் எயிட் ஃபிஃப்டீன் ஆகி இன்னும் வரல. பாருங்கள் முகத்தை எப்படி வச்சுருக்காங்க, கோவமாக இருக்கா. போடி போ, வீட்டை விட்டு வெளியே போ. ஏன்னா ஆப்போசிட் வீட்டில் இருக்க அங்கிள் வந்து அவளுக்கு வந்து எயிட் ஃபா ஃபோர்டீனுக்கெலாம் வந்துட்டாங்க. என்ன இன்னும் நம்ம டேடியை காணுமே அப்படின்ட்டு மேடம் ஒரே எப்படி சொல்லுவாங்க, அப்படியே வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்கேம்பாங்களா, அந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இன்னும் நம்ம டேடியை காணுமே காணுமேன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோவத்தில் போய் நின்னாச்சு. போடின்னு தான் சொன்னேன், உடனே போயாச்சு. அடியே உனக்கு எவ்வளோ திமிர் பத்தியா, ஆ போ சொன்னால் போயிடுவியா? ம் வா, உங்கள் டேடி வருவாங்க, வா. வாவ், டேடி வந்தாச்சு. நம்மளை எங்கேயாச்சும் பார்க்கலான்னு பாருங்க. ஹலோ, நான் உங்கள் மம்மி, ஞாபகம் இருக்கா Yazhini? Hello, excuse me madam. அடியே இங்கே தாண்டி வரணும், ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு வெளுத்து போடுவேன் ரெண்டு பேர்த்தையும், தெரிஞ்சுக்கோங்க. ஆளப்பாரு, இரு ஒன்று நான் அந்த சைடு வச்சுக்கிறேன். எப்படினாலும் கீழே வரதானே செய்வீங்க. மேலேருந்து தண்ணி ஊற்றி விட்டோம்னா எப்படி இருக்கும்? தண்ணி ஊற்றி விட்டு எச்சு துப்பி விட்டுறணும். ஏ மேலேருந்து மேகத்துலேருந்து விழுந்துருச்சுடா தண்ணி. ஏய் மணி, ஹாய் ஹாய் யாழினி. உம்மா, டேடி தான் உம்மா கொடுக்காரு. ம் டாட்டர்லேருந்து ஒரு உம்மா வரல. நல்லா இருப்ப என்னை விட்டுரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மேடம் போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? தப்பிச்சோம் வளைச்சோன்னு ஓடுறது பார்க்க பாரு, கண்ணு நோண்டிடுவேன் பார்த்தனா இனிய. ராஸ்கல் பாய். ஏ கேர்ள் யாழினி. இந்த மேடம் போனதுக்கப்புறம் இந்த மேடம் வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் எல்லாத்தையும் கோவமாக வச்சுட்டு போயிருக்காங்கல்ல, அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும். ஹலோ யாழினி, எனக்கு வடை வேணும் அழகு, எனக்கு வடை, பருப்பு வடை.
ஏ உளுந்த வடை வாங்கிட்டு வந்துருச்சு. யாழினியை பாருங்க, போஸ் அடே ரொம்ப ஸ்டைலுடி உனக்கு. ஹலோ மேடம். அவங்க டேடி வந்தோடனே அவங்களுக்கு என்னென்னா ரெண்டு மேலே ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை விட எக்ஸ்ட்ரா கொம்பு முளைச்சிரும். அவங்க டிவி இந்த டி முதல்ல இது யாருன்னே தெரியாது, அந்த டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரம்மா பார்க்கிங்களா தங்க பிள்ளை? டிவியில் என்ன தெரியுதான்? தாத்தா நிற்காங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச், சாரி அது லன்ச் கிடையாது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். எதுக்காக நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. அந்த ஒன் இயரில் ஃபஸ்ட் டைம் இதுதான் நாங்கள் பழைய சாப்பாடு. ஏன்னா இவங்க அப்பா இதை ஆசைப்பட்டு கேட்டாங்க. ஸோ முந்தின நாளே இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். பாப்பா ம்ஹும், நீ எத்தனை டைம் கொடுத்தாலும் சரிடா, நான் வாங்க மாட்டேன்டா தகப்பா, நான் சொல்லும்போது நீ கொடுக்கணும் தகப்பா, அடைச்சி அப்படிங்கிற மாதிரி. அவளோட எய்ம் ஃபுல்லாகவே அந்த வடை மட்டும்தான். டேடி கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு என் சாவி எங்கே, என் பெல்ட் எங்கே, என் ஷூ எங்கே, என் சாக்ஸ் எங்கே, என் ஃபோன் எங்கே, விட்டா பொண்டாட்டி அடியே நீ எங்கேன்னு என்னை கேட்பார். அந்த அளவுக்குங்க விருதா. இப்போ பாரு சாக்ஸ் எங்கேயா, அடே சாக்ஸ் இங்கே இருக்குடா, காலில் போடுறதையும் மறந்துடுதான். ஃபோனை மட்டும் நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்கோ. எனக்கு தெரிஞ்சு குளிக்கையில் சோப்பை காதில் வச்சுட்டு இதை இதை வச்சு மேலே சோப் போடுவான்னு நினைக்கேன். யார்கிட்டையோ ரகசியம் பேசுகிறானா. சரி ஓகே, டேடி இப்போ கிளம்பிட்டாங்க. Tata, bye bye, thank you for வாட்சிங். எப்படிலாம் நெக்ஸ்ட் வீடியோ போடலாம், எந்த மாதிரியான கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சுங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? டாட்டா, பாய் பாய். ஆமாம் மாமா, வீடியோ தான் எடுக்கேன். என்னம் ஜெய் அப்படின்ட்டாரு. Daddy is going.
Okay, bye bye, see you.
மாமா நீங்கள் பேச.